வணக்கம் தல. இப்போது என்னென்னா, கூட்டாஞ்சோறு எப்படி பொங்குதுன்னு பார்ப்போம். கூட்டாஞ்சோறு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது 90s கிட்டுக்கெல்லாம் ரொம்ப தெரியும். அது என்னென்னா, அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளையாடும்போது ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு ஜாமானெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பசங்கள்லாம் சேர்த்து சமைச்சு சாப்பிட்றது தான் கூட்டாஞ்சோறு. அதை நம்ம இன்றைக்கி கிச்சனில் நம்ம தனியாக செஞ்சு சமைச்சு சாப்பிட்லாம். அது எப்படின்னுட்டு நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு என்னென்ன வேணும்னா, அரிசி பருப்பெல்லாம் வந்து ஊற வச்சுக்கணும் ஒரு அரை மணி நேரம். அப்புறம் சின்ன வெங்காயம், காய்கறி எவ்வளோ நம்மக்கிட்ட இருக்கோ எல்லாமே எடுத்துக்க வேண்டியதான். என்கிட்ட இவ்வளோ தான் இருந்தது, எல்லாமே எடுத்தாச்சு. அப்புறம் சீரகம், சாம்பார் தூள், oil, அப்புறம் கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா சூடானதும், கடாய் இல்லையோ இது குக்கர், சாரி, குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கணும். நிறைய ஊற்றலாம், நிறைய ஊற்றினா நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். போதுமா என்ன? போதுமா பாருங்களேன். போதும், கொஞ்சம் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் என்ன போடணும்? கடுகு போடணும். கடுகு எடுத்து வச்சுப்போம். என்ன ரொம்ப நேரம் இதாகுது. அதான் நான் என்ன வச்சுருக்கேன்னா, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, அப்புறம் இது முருங்கைக்காய் இவ்வளோ போடுவேன். சரியா? எண்ணெய் சூடாக இருக்குன்னு நினைக்கிறேன். கை வச்சு பார்ப்போமா? ஐயோ சூடாகலையே, சூடாமலே போட்டுட்டேன், சாரி. பொட்ட மாட்டேங்குதே. குக்கரில் வச்சா லேட்டாகும் சூடாகிறதுக்கு. சூடாயிட்டு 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 சூடாயிட்டு. வாத்தலை வாத்தலை வாத்தலை. ஏன் பொட்டவே மாட்டேங்குதுங்க கடுகு. டெஸ்ட் பார்ப்போமா, என்ன சூடாக இருக்குன்னு தெரியலையே. சூடாகலை என்ன. கடுகு போட்டு நல்லா இப்போ வந்து நல்லா சூடாகி நல்லா பொட்டுது பாருங்கள். அது நல்லா பொட்டணும் கடுகு. சவுண்டு கேட்குதா? பா, வாசனை செமையாக இருக்கே. அடுத்து என்ன பண்ணணும்னா வெங்காயத்தை போடணும். இது சின்ன வெங்காயம், அது சின்ன உள்ளின்னு எங்கள் ஊரில் சின்ன உள்ளி. சரியா? சின்ன உள்ளி போட்டு நல்லா வெண்ணிறமாகிறது வரைக்கும், வெண்ணிறமாக பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுக்கணும்.
நல்லா சூடாயிட்டு இப்போ என்ன நல்லா பொன்னிற மாதிரி ஆகுது பாருங்கள், தெரியுதா? பொண்ணு தங்கம் தங்கம் தங்க கலரில் ஆயிட்டா. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த கருவேப்பிலை எடுத்து போடணும். கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிக்கணும். நல்லா தாளிக்கணும். நல்லா பொட்டுது பாருங்கள், நல்லா பொட்டுது. நல்லா தாளித்ததுக்கப்புறம் பச்சை மிளகா போடணும். பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி. அடுத்தது தக்காளி போடணும். தக்காளி போட்டு நல்லா கிண்டணும் போட்டு. அடுத்தது என்ன காய்கறி உருளைக்கிழங்கு என்ன இருக்கோ எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுற வேண்டியதுதான். போட்டு ஒரு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு, அப்படி ஒரு கிண்டு. ஆஹா, வாசனை செம்மையாக வருது பாருங்க. அடுத்து கொஞ்சமாக கல்லுப்பு. கல்லுப்பு இந்த உப்பு போட்டால் வெங்காயம்லாம் நல்லா வதங்குன்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னாலே போட்டுக்கணும், இப்போ லேட்டாக போட்டோமோ பரவாயில்ல. கூட்டாஞ்சோறுன்னு தானே, எப்படி கூட்டினாலும் சரியாக வந்துடும். அடுத்து இதை போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? தண்ணி ஊற்றணும். அடுத்து தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து ஒரு கிளாஸ் ரைஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். நான் வந்து எத்தனை கிளாஸ் போட்டிருக்கேன்? 2 கிளாஸ் ரைஸ் போட்டிருக்கேன். ஒரு கிளாஸ் ரைஸும் அரை கிளாஸ் பருப்பும் போட்டிருந்தேன். அப்போ 3 கிளாஸ் ஊற்றணுமா? காய்கறிக்கும் சேர்த்து 4 கிளாஸ். 1 2 3 3.5 4. இனி என்ன பண்ணோம்னா தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் சாம்பார் பொடி லைட்டாக லைட்டாக அந்த ஸ்மெல்லுக்காக, ரொம்பலாம் போடக்கூடாது, ரொம்ப போட்டால் காரமாகிடும். லைட்டாக போட்டுக்கணும். போட்டுட்டு அப்படி லைட்டாக கிண்டி விட்டுறணும்.
கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். லைட்டாக போடுவோம், அப்போ நல்லா காரமாக இருக்கும். அடுத்து ரைஸ் போடணும். ரைஸும் பருப்பும் ஊற வச்சது. ரைஸ் போட்டுட்டு குக்கரை மூடி வச்சிட வேண்டியதுதான். வச்சுட்டு 4 விசில் அடிக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணணும். எப்படி இருக்குன்னு தெரியலையே. வா, செம்மையாக வந்திருக்கு போலையே. வாசனை தான் செம்மையாக இருக்குது பாருங்கள். நைஸ் கூட்டாஞ்சோறு.